பெரிய, அதாவது நான் உங்களை வந்து அந்த அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க, இங்க வேலையே கிடையாது. சக்தி சுவாமிஜி அப்படின்னா pariharam இல்லை. அப்படி pariharam பண்ணார்னா கோயிலுக்கு தான் போச்சுருவார். கோயில் வந்து ஒரு pariharam இல்லவே இல்லைங்க. எதுக்குங்க கோயிலுக்கு கட்டியிருக்காங்க? ஒவ்வொரு கோயிலுக்கு ஒரு மரம் இருக்கும். எல்லாருக்கும் அந்த மரத்துலதான் விஷயம் இருக்கு. அந்த மரத்துலதான் விஷயம் இருக்கு. அந்த மரத்துக்கும் சுவாமிக்கும் நெருங்கிய சம்பந்தம் உண்டு. அதனால நான் சொல்லுவேன், என்கிட்ட வர்ற வாடிக்கையாளர் என்ன சொல்லுவாங்கன்னா, மரம் நடுங்க, மந்திரத்தை சொல்லுங்க, அந்த மரத்தை தண்ணி ஊத்துங்க. இப்போ ஒரு குடும்பத்துல 4 பேர் இருக்காங்க, அப்ப 4 மரம். இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான மரங்களை என்னுடைய வாடிக்கையாளர்கள் நட்டிருக்காங்க. நான் ஏன் சொல்ல வரேன்னா, மரத்துக்கு உயிர் உண்டு, இலைக்கும் உயிர் உண்டு. ஒவ்வொரு மரமும் பேசுதாங்க, அவங்களுக்கு பாஷை இருக்கா, அவங்களா பேசிக்கிருவாங்களாம். அப்ப அந்த மரத்தை நம்ம உருவாக்குனா என்ன, அந்த மாதிரி உருவாக்கணும்னா கண்டிப்பா அது ஒரு pariharam தான். இப்போ ஒரு நபர் ஜாதகம் பார்க்க வந்தார். நான் சொன்னேன், உங்க வீட்டுல தென்னை மரம் இருக்கா அப்படின்னு கேட்டேன். ஆமா ஐயா இருக்கு. அந்த 2 தென்னை மரம் இருக்கா? இருக்கு. அந்த 2 தென்னை மரத்துக்கும் நீங்க உங்க வீட்டு அந்த முகட்டிலையும் தென்னை மரத்துல ஆணி அரிஞ்சு நூல் கட்டி கயிறு கட்டியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமா கட்டியிருக்கேன். எது கட்டியிருக்கீங்க? நான் துணிமணியை காய கட்டியிருக்கேன். அப்பதான் நான் சொன்னேன், என்னைக்கு நீங்க தென்னை மரத்தை ஆணி அரிஞ்சு எப்போ கயிறு கட்டினீங்களோ அன்னைக்கே உங்களுக்கு இந்த நோய் வந்திருக்குமே, வெள்ளை நோய் அப்படின்னு. அந்த ஆள் அப்படியே அசந்து போயிட்டாரு. என்ன சாமி இப்படி ஒண்ணு இருக்கா? இருக்கு இருக்கு. அப்ப கேட்கிறாரு, இதுக்கு வழி இருக்கா, pariharam இருக்கா? இருக்கு. அந்த மரத்தினுடைய ஆணியை பிடுங்கு, கொஞ்சம் மஞ்சள் தடவு, தண்ணி ஊத்து, ஒரு 4 தென்னை மரம் ஒரு கோயில வை, அகிலாண்டேஸ்வரி கோயில வைக்கலாம், நல்ல இடம் இருக்கு, வை, நீ வச்சு பாரு, 211 நாள் கழிச்சு பாரு, 65% உனக்கு நோய் தீர்ந்திருக்கும். உண்மையிலேயே முக்கால்வாசி தீர்ந்துருச்சுங்க. அப்ப சந்தோஷப்படுறாரு. பாருங்க, மரம்தான், அதுவும் தென்னை மரம். தென்னை மரத்துக்கும் குழந்தைக்கு நெருங்கிய சம்பந்தம் இருக்கு. தென்னை மரம் யாரும் வெட்டக்கூடாது தெரியுமா? எந்த மரம் வெட்டக்கூடாது, குறிப்பா தென்னை மரம் வெட்டக்கூடாது. பாருங்க, அந்த தென்னை மரத்துல ஆணி அடைஞ்சதுனால அந்த மரத்துக்கு வலி ஏற்பட்டு அந்த பூமி வழியா போய் அந்த வீட்டு யார் அரைய சொன்னாரோ அவரை அரைஞ்சாரு. அவரை பிடிக்குது பாத்தீங்களா? இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு செய்யும் செயலுக்கு இப்ப அவர் செஞ்சது தப்பு இல்லை, தெரியாம செஞ்சிருக்காரு. ஏன்னா அவருக்கு தெரியுமா அரைஞ்சா உங்களுக்கு தெரியுமா? பாருங்க, பிரபஞ்சம் சொல்லுது, யாரையுமே குத்தாத, குத்தி பேசாத, கேவலமா நினைக்காத அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு உயிர் உண்டு. பாத்தீங்களா? அந்த தென்னை மரம் அவர் ஆணையிலே போய் தான் அந்த நோய் வந்துருச்சு. இப்ப அது சரியா போயிடுச்சு. அப்ப என்ன செய்யணும் நம்ம? அப்பேற்பட்ட மரங்கள் ஒவ்வொரு கோயிலும் இருக்கு. நீங்க கோயிலுக்கு போங்க, எல்லா சாமியை கும்பிட்டுட்டு வாங்க. வாங்கி வந்துட்டு மொத்தம் 12 ராசிகள் இருக்கு. 12 முறை வலம் வாங்க. உட்கார்ந்துட்டு மரத்தை தொட்டு கும்பிட்டுட்டு அங்க உட்கார்ந்துட்டு வாங்க. சாமிஜி சூப்பர்னு சொல்லுவீங்க. இந்த மாதிரி இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அன்புக்கினிய நேயர்களே, உங்களுக்கு இந்த மாதிரி, அதாவது சாமி எனக்கு 30 வயசாச்சு, 36 வயசாச்சு, 40 வயசாச்சு, 42 வயசாச்சு, எனக்கு கல்யாணம் ஆகலை, எனக்கு குழந்தை இல்லை, எனக்கு வேலை இல்லை, எனக்கு கடன் மேல கடன் இருக்கு அப்படின்னு கவலைப்படாதீங்க. அப்போ உங்க ஜாதகத்தை நம்ம ஆய்வு பண்றோம். உங்க முன்னாடியே நம்ம எப்படின்னா, தமிழ்நாட்டில் நான் பெருமைக்கு சொல்லலை, இந்த தொழிலுக்கு வந்து நான் 30 வருஷம் ஆச்சு. நான் வந்து எல்லாருக்கும் எழுதி கொடுப்பேங்க, சவால் விடுவேன், நோட்டில் எழுதி கொடுப்பேன். எழுதி கொடுத்துக்கிட்டு என்ன சொல்லுவேன்னா, நடக்கலாம் நீ காசு வாங்கிக்காம, ஆனா வாங்கணும், ஏன் நடந்துடும். நோட்டை எழுதி கொடுத்துட்டு நான் என்ன சொல்லுவேன்னா, இன்னிலிருந்து 6 மாதங்கள் வரை நீங்கள் சந்தேகங்கள் கேட்கலாம், அதற்கு கட்டணம் கிடையாது. நீங்க முதல் கட்டணம் கட்டிட்டீங்க, 6 மாசம் கழிச்சா நீங்க மறுபடியும் கட்டணம் கட்டணும். ஏன் 6 மாசம்? முந்தினா ஒரு வருஷம் தான் வச்சிருந்தேன். ஏன்னு கேட்குறீங்களா? நம்ம மக்கள் எல்லாம் அசால்ட்டான ஜாஸ்தி தானே, கோயிலுக்கு போக மாட்டாங்க. அப்ப எப்படி அங்க சம்பவம் நடக்கும்? ஐயா நல்லா கேட்டாங்க. இப்போ மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, நம்ம வெயில கூட தாங்கிடுவோம். இந்த மழை பெஞ்சா கொடை பிடிக்கிறோம். பெரிய புயல் வந்தா இந்த கொடைக்கு வேலையே இல்லையே. அப்ப கொடைதான் பரிகாரம், கொடைதான் பரிகாரம். அப்ப அந்த கொடை எதுக்கு? ஒரு தற்காப்பு. அதுக்காக நான் பரிகாரம் பண்ணேன் நல்லா ஆயிருவேன்னா கிடையவே கிடையாது. அப்படின்னா உலகத்துல எல்லாரும் பணக்கார ஆயிருவாங்க இல்லையா? அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, உங்க ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன திசா புத்தி இப்போ ஓடுது, அப்ப என்ன கோயிலுக்கு போனா என்ன பலன் உண்டு, இது ஆணித்தரமா கணக்கு போட்டு சொல்லலாம். இப்ப நீங்க வர்றீங்க, கேள்வி கேட்க வேண்டாம், பேசாம உட்காருங்க. பேசாம உட்காரணும். உட்கார்ந்து சாமிஜி அப்படி உட்கார்ந்து வணக்கம், வெத்தலை பாக்கு வச்சிடணும். நோட்டை முதல்ல நான் வாங்கிடுவேன். வாங்கின உடனே நான் தான் எழுதுவேன், சொல்ல சொல்லுதான் சொல்லுவேன். என்ன வயசு, இப்படி நடக்குது, இதுக்காக என்னை பார்க்க வந்திருக்காரு, எல்லாம் சொல்லி முடிச்சு, தம்பி சந்தேகம் இருக்கா ஐயா, அம்மா தாயி உனக்கு சந்தேகம் இருக்கான்னு கேட்பேன். சாமிஜி இல்லை, இருந்தாலும் ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு நான் எல்லாமே எழுதியிருப்பேன், அதை படிப்பாங்க. இப்போ நம்ம எழுதி கொடுக்குறோம் பார்த்தீங்களா? அப்போ நீங்க மறக்க முடியாது, நானும் மறக்க முடியாது, நீங்களும் ஏமாற்ற முடியாது, நானும் ஏமாற்ற முடியாது. அப்ப திரும்ப அதை படிச்சு படிச்சு பார்த்தீங்கன்னா மைண்ட்ல ஓடுதா? அப்ப நம்ம வாயில சொல்லணும்னா மறந்துடுவீங்களா? அப்போ எழுத்து என்னைக்குமே பேசும். அப்போ என்கிட்ட இது வரைக்கும் என்கிட்ட பார்த்தவங்களுக்கு கூட சொல்லுவாங்க, சாமிஜி விடியற்கால வர சொல்லுவாரு, ஆனா காக்க வைக்கிறாரு, தீர்ப்பு தெளிவா இருக்கும். அந்த மாதிரி நேயர்களே கவலைப்படாதீங்க,
கான்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்பர் மட்டும் கொஞ்சம் போர்டில் எழுதிடலாம்.
நேயர்களே கவலைப்படாதீங்க,
நிறைய பேர் நம்பர் கேட்டிருக்காங்க.
நேயர்களே கவலைப்படாதீங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனை, ஏன் பிரச்சனை இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லை. அதுக்கு என்ன வழி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஆனா அதை நீங்க ஃபாலோ பண்ணணும். அப்படி நீங்க சந்திக்கணும்னா
இங்கே எழுதுங்க, அந்த நிறைவடையாத பாவத்தில் மேலே எழுதுங்க. அங்கே எழுதுங்க.
98
நேயர்கள் இப்போ கால் பண்ண வேண்டிய நம்பர் இதுதான்.
428 1 2 5 7 8. பாத்தீங்களா என் நம்பரை பாத்தீங்களா?
டிஸ்கிரிப்ஷன்ல இதே நம்பர் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க.
7 வருஷம் பாருங்களேன். அப்போ இந்த நம்பர் எப்பவுமே ஆரம்பிச்சு அவங்களுக்கு வந்து நம்பர் இருந்துகிட்டே இருக்கும். இப்ப நம்பர்ல பாருங்க, நம்பர்லயும் ஒரு கதை இருக்கு. அப்போ எதுக்குமே கலங்காதீங்க. கஷ்டம், நஷ்டம், குழப்பம், பிரச்சனை, எதிர்பார்ப்பு, ஒரு தேடல் இல்லாத உலகத்துல யாருமே இல்லை. எனக்கு இருக்கு, நான் பிள்ளைன்னு சொல்ல முடியுது. அப்போ வாங்க. அதுவும் எப்படி, நான் யாரையும் வாங்கணும்னு கூப்பிடல. உங்களுக்கு பிடித்திருந்தால் ஃபோன் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்குங்க. உங்களுக்கு விட சொல்றேன், அதை ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணா கண்டிப்பா இந்த நிறைவடையாத பாவத்தை நம்ம அதை கோயிலுக்கு போய் அந்த நிறைவை முழுமையா முடிச்சு அதை போய் சாமி கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஜெயிக்கலாம். அதே நேரத்துல நீ வாழ்க்கையிலே முன்னேறலாம், கவலைப்பட வேண்டாம். அடுத்து இப்போ வந்து எப்படின்னா, இன்னைக்கு மக்கள் மத்தியிலே
அடுத்த டாபிக் ஐயா.